இப்போ நான் துணியை வந்து 3 துணியும் ஒன்றா போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்க அளவு வந்து மார்க் பண்றீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஸ்கேல் வச்சுட்டு துணியில ஏதாவது சுருக்கம் இருக்கா அப்படின்றத இப்படி ஸ்கேல் வச்சுட்டு நல்லா இந்த சைடும் அந்த சைடும் தள்ளி விட்டுறணும். அப்பதான் என்ன ஆகும், நமக்கு துணி வந்து சுருக்கம் இல்லாம நீட்டா வந்து வரும். இப்போ என்ன பண்ணலாம், கீழே வந்து எனக்கு ஈவனா இருக்கு, அதனால நான் கீழே வந்து லைன் போட்டு கட் பண்ணல. உங்களுக்கு வந்து அன்ஈவனா இருக்குன்னா ஒரு 1/4 இன்ச்சில் அப்படி லைன் போட்டு அதை கட் பண்ணி விட்டுருங்க. ஈவனா இருக்கிறனால நான் அப்படியே வச்சுட்டு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவு லைன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 1.25 இன்ச் வந்து இருக்கும். கீழே இடுப்புல மடிச்சு தைக்கிறதுக்கு 1.25 இன்ச் அப்படின்றது கரெக்டாக தான் இருக்கும், போதும். அதாவது கீழே இந்த பட்டி இருக்கு பாருங்க, இதை மடிச்சு தைக்கிறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1.25 இன்ச் துணி விட்டாவே நமக்கு கரெக்டாக தான் வந்து இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கீழே மடிச்சு தைக்க ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுட்டோம். பின் உயரம் எவ்வளோ எடுத்தோம், பிளவுஸோடைய பேக் ஹைட் 13 எடுத்தோம். அது கூட ஷோல்டர் தையலுக்கு 1/2 இன்ச் வந்து நம்ம சேர்த்தணும். அப்போ 13.5 நான் போட்ட அந்த லைன்ல வச்சுட்டு டேப்பை நேராக வச்சுட்டு மேலே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது டேப் அப்படியே இருக்கட்டும், அப்படியே வச்சுட்டு நம்மளுடைய ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ, 5.25 வந்து போட்டோம். 5.25 கிட்ட அப்படி குட்டியாக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது மூணாவது அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பின் கழுத்து உயரம் எவ்வளோ எடுத்தோம், 7 எடுத்தோம். 7.25 இருந்தது, ஆனால் 7 கேட்டதுனால நம்ம 7 வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இங்கேயும் ஒரு லைன் போட்டுங்க. இப்போ டேப்பை நேராக வச்சுட்டு 3 அளவு வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். பின் உயரம் 13 எடுத்துட்டோம், 13 எடுத்திருக்கோம் தையலோட சேர்த்து. ஆம்ஹோல் உயரம் 5.25 மார்க் பண்ணிட்டோம். பேக் நெக்கு பின் கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ டேப்பை நேராக வச்சு 3 அளவு அட் அ டைம்ல நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டேப் எடுத்துருங்க. மேலே இப்படி பாதி தூரத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கங்க. இது வந்து ஆம்ஹோல் உயரம். இப்போ ஆம்ஹோல் ஒரு உயரம் எடுக்கிற இடத்துல இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஆனால் இங்கேருந்து நீங்கள் லைன் போடக்கூடாது, இந்த சைட்ல இருந்து இப்படி லைன் போட்டுக்குங்க. இதுக்கு மேலே இந்த லைன் வந்து தேவைப்படாது. இது சும்மா அடையாளத்துக்காக நம்ம லைன் போடணும்னு தெரியறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து வச்சிருக்கோம். ஆனால் மார்க் பண்ண வேண்டியது இங்கே தான் மார்க் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பின் கழுத்து, இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ 3 லைன் வந்து போட்டுட்டோம். இந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் டக்குன்னு ஃபாஸ்ட்டாகவும் பண்ண முடியும். ஓகே, அடுத்தது இந்த பிளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டை பொறுத்தே கழுத்தோடைய அகலம் நீங்கள் வந்து வைக்கணும். இந்த பிளவுஸ்ல நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து எவ்வளோ எடுத்தோம், 9 இன்ச் வந்து எடுத்தோம். அப்போ இது ஏ சைஸ் பிளவுஸ், பாடி மெஷர்மெண்ட்ல ஏ சைஸ் பிளவுஸ் தான் வந்து வரும். ஒரு 32 சைஸ் அந்த மாதிரி வந்து வரலாம். எப்படி 32ன்னு சொல்றீங்க அப்படின்னா இப்போ 32 வகுத்தல் 4 போட்டா 8 வரும். பிளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 9. அப்ப நம்ம இந்த பிளவுஸ்ல எடுத்த அளவு என்ன, 9. அப்ப இந்த சைஸ் என்ன சைஸா பாடியில இருக்கும்னு கேட்டீங்கன்னா 32 சைஸா வந்து இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த சைஸ்க்கு, அதாவது செஸ்ட் ரவுண்ட் 9 எடுத்த சைஸ்க்கு நம்ம கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கலாம்னா 2.5 இன்ச் வந்து கழுத்து அகலம் வந்து வச்சுக்கலாம்.
ஏன்னா இது ஏ சைஸ் பிளவுஸ். நான் 2.5 வந்து வச்சுட்டேன். அடுத்தது என்ன பண்ணோம், ஷோல்டர் வந்து எடுத்தோம். ஷோல்டர் நம்ம பேக் சைடு தான் அளவு எடுத்தோம், 2.5 இன்ச் எடுத்தோம். இப்போ இந்த 2.5 இன்ச் கூட பிளஸ் 3/4 இன்ச் வந்து தையலுக்கு சேர்க்கணும். 3/4 இன்ச் எதுக்காக அப்படின்னா 1/4 இன்ச் வந்து கழுத்து தைக்க போயிடும், 1/2 இன்ச் வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் அதுக்கு போயிடும். அப்போ நமக்கு ரெடி அளவு 2.5 அப்படின்றது கரெக்டாக வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு ரெடி அளவு 2.5 பிளஸ் 3/4 தையலுக்கு சேர்த்துனா 3.25 அப்படின்றத நம்ம ஷோல்டர் அளவா குறிக்கணும். அந்த ஷோல்டர் அளவு எங்க இருந்து குறிக்கணும்னா நம்ம நெக் ரவுண்ட் 2.5 எடுத்தோம்ல, இதுல இருந்து ஷோல்டர் அளவு 3 இன்ச் சாரி 3.25 வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் 3.25 மார்க் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இது டோட்டல் ஷோல்டரா எவ்வளோ கிடைக்குதுன்னா 5.75 வந்து கிடைக்குது. அதே 5.75 இங்க வச்சுக்குங்க. வச்சுட்டு இங்க ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ இங்க லைன் நம்ம இந்த கோட்டோட ஒட்டல அப்படின்னா இதுக்கு பக்கத்துல ஒரு லைன் போட்டுக்குங்க. ஓகே, நம்ம இங்க இருக்கிற இந்த ஷோல்டர் என்ன அளவு வருதோ அதே அளவு தான் இங்க போடணும். இது எதுக்காக இங்க இருக்கிற அளவை இங்க வைக்கிறோம்னா இந்த கோடு நேரா போடுறதுக்காக தான் வைக்கிறோம். ஓகே, இப்ப இந்த கோட்ல தான், அதாவது ஆம்ஹோல் உயரம் எடுக்கிற கோட்ல தான் நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்ப செஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு எடுத்தோம், 9 இன்ச் வந்து எடுத்தோம். இப்ப அந்த 9 அப்படின்றத இந்த கரெக்டா அந்த ஃபோல்டிங் எட்ஜில் வந்து வச்சுட்டு டேப்பை நேரா வச்சுட்டு இங்க மார்க் பண்ணிக்கலாம். அதுல இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இப்ப இதே இந்த 9 இன்ச் இருக்குல்ல, அதையே கீழே இடுப்பு பகுதியிலையும் நீங்க வந்து வச்சுக்கலாம். 9 1.5 வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப பேக் நெக்குக்கு இங்க 2.5 இன்ச் வச்சோம்ல, அதே 2.5 இங்கேயும் எடுத்துக்கலாம். ஒருவேளை கழுத்து யாருக்காவது இங்க அகலமா வந்து போடணும்னு விருப்பப்பட்டா 2.5ன்னு மார்க் பண்றத 1/4 இன்ச் அதிகம் பண்ணி 2.75ன்னு மார்க் பண்ணலாம். 1/2 இன்ச் வரைக்கும் நீங்க இந்த கழுத்தை வந்து அகலம் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம இங்க எடுக்கக்கூடிய நெக் ரவுண்டை வந்து அகலம் பண்ணக்கூடாது. கழுத்து இங்க கீழே வருது பாருங்க, இதை நம்ம 1/2 இன்ச் வரைக்கும், இப்ப நம்ம 2.5 எடுத்திருக்கோம், இதை 3 இன்ச் வரைக்கும் நீங்க வந்து மாத்திக்கலாம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 2.5 போதும், அதனால நான் அப்படியே வச்சிட்டேன். இப்பதான் நீங்க லைன் போடணும்.
மேம் அது கஸ்டமர் கேட்குற அளவை பொறுத்துங்களா மேம்?
மேம் நீங்க பேசாம இருங்க, நான் அப்புறம் சொல்றேன். லாஸ்டா நீங்க வந்து கொஸ்டின் வந்து கேட்டுக்கலாம். பின் கழுத்து கஸ்டமர் நமக்கு எவ்வளவு அந்த கழுத்து அகலம் கேட்கறாங்களோ அதை பொறுத்து தான். ஓகே, இப்போ நம்ம பாக்ஸ் எல்லாம் வந்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆம்ஹோலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆம்ஹோல் ஸ்கேல் அல்லது சிடி வச்சு நீங்க மார்க் பண்ணுங்க. இந்த கார்னர்ல இருந்து கரெக்டா 1 இன்ச் மட்டும் எடுங்க, ஒரு லைன் போட்டுக்குங்க. இங்க ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கிங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ இந்த ஆம்ஹோல் ஸ்கேல் எடுத்து அந்த மார்க்கிங்ல டச் ஆகிற மாதிரி நீங்க வந்து வைக்கணும்.
இந்த வளைவு வந்து போட்டுக்கங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி குட்டியாக வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ எனக்கு வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா ஒரு 3/4 இன்ச் நான் வந்து எடுத்திருக்கேன். 1 இன்ச் எடுக்கல, 3/4 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு ப்ளவுஸில் எவ்வளோ எடுத்தோம், 7.25 வந்து எடுத்தோம். இதில் நமக்கு 7.25 வருதா அப்படின்றத செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், மேலேருந்து ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்காக அரை இன்ச்சை விட்டுறணும். விட்டுட்டு இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுக்கு கீழே தான் நம்ம இதை அளந்து 7.25 வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் இங்கே செக் பண்ணும் போதுமே டேப்பை வந்து லூஸ் விடக்கூடாது. ஒவ்வொரு நம்பர்கிட்டையும் நீங்கள் இதை கரெக்டாக வந்து வச்சுக்கிட்டு வரணும். எனக்கு இப்போ செக் பண்ணும்போது எவ்வளோ வருதுன்னா 7.25 ஒரு பாயிண்ட் தான் வந்து வருது. நான் மறுபடியும் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டேப்பை லூஸ் விடாதீங்க. 2 3 4 5 6 7 7.25 7.25. கொஞ்சம் டேப் இதாச்சுன்னா 7.25 ஒரு பாயிண்ட் வந்து வருது. இப்போ எனக்கு சரியான 7.25 அளவு, அதாவது பிளவுஸ்ல எடுத்த சேம் அளவு வந்து வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அளவு 7.25 வேணும், ஆனால் உங்களுக்கு 7.5 இருக்கு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாக்ஸை 1/4 இன்ச் மேலே ஏற்றி போடுங்க. இல்லை உங்களுக்கு 7.25 வேணும் ஆனால் வந்து 7 தான் இருக்கு அப்படின்னா பாக்ஸை 1/4 இன்ச் கீழே இறக்கி போட்டுக்குங்க. அதாவது 1/4 இன்ச் வித்தியாசம் வருதுன்னா நீங்க பாக்ஸை கூட ஏற்ற வேண்டாம், இந்த வளைவை கீழே 1/4 இன்ச் போடலாம் அல்லது மேலே 1/4 இன்ச் வந்து போடலாம். அரை இன்ச் வித்தியாசம் வந்தா இந்த பாக்ஸ் எடுத்துருக்கோம்ல, இந்த பாக்ஸை கொஞ்சம் கீழே இறக்கி போடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த பாக்ஸை மேலே ஏற்றி போடுங்க. இந்த மாதிரி 1/4 இன்ச் வித்தியாசம்னா வளைவை மட்டும் பண்ணுங்க, அரை இன்ச் வித்தியாசம் வருதுன்னா பாக்ஸை பார்த்துங்க. இதுதான், அரை இன்ச்சுக்கு மேலே வித்தியாசம் வரவே வராது. அதனால வந்து இந்த இது நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுல எனக்கு எல்லா அளவும் கரெக்டா இருக்கு. ஆனா இப்ப இந்த பிளவுஸோடைய இடுப்பளவு என்ன அது பார்த்துக்கலாம். பிளவுஸை ரெண்டா மடிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம செஸ்ட் ரவுண்டை தான் கீழே இடுப்புல வந்து மார்க் பண்ணிருக்கிறோம். இதை ரெண்டா மடிக்கும் போது எனக்கு இடுப்பு வந்து பாத்தீங்கன்னா 7 இன்ச் வந்து வருது. இப்ப 7 இன்ச் இடுப்பளவு, இதுல நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச் வந்து தேவைப்படும். அப்ப என்ன பண்ணலாம், 8 இந்த ஃபோல்டிங்ல இருந்து 8 இன்ச் எடுத்துக்கிறேன், அதுல இருந்து 1.5 இன்ச். இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கும் இங்க இருக்க ஆம்ஹோல் இதுக்கும் நீங்க என்ன பண்ணலாம், ஸ்கேல் வச்சுட்டு நேராக அப்படி லைன் போட்டுட்டு இதை வந்து கிராஸ் அடிச்சிருங்க. இது நமக்கு கட்டிங்ல போயிரும். நமக்கு என்ன அளவு தேவையோ சரியான இடுப்பளவு வந்து வந்துடும். ஆனா நம்ம ஏன் மேல வைக்கிற செஸ்ட் ரவுண்டை இங்க வைக்கிற செஸ்ட் ரவுண்டை ஏன் கொண்டாந்து இங்க 9ன்னு மார்க் பண்றோம்னா, இப்ப நம்ம இந்த கட் பண்ற துணி வந்து பாத்தீங்கன்னா முன்பக்கம் இந்த ஃப்ரண்ட் டாட் இந்த டாட் பிடிக்கிறோம்ல, இந்த டாட் பிடிக்கிறதுக்கு தேவையான இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் சைடே கிடைச்சிரும். அப்போ நமக்கு ஃப்ரண்ட் கட்டிங் நீங்கள் பண்ணும்போது இந்த பேக் பீஸை அப்படியே வச்சு ட்ரேஸ் எடுக்கும்போது உங்களுக்கு கட்டிங் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைடில் நீங்கள் துணி வந்து எச்சா விடணும். அது உங்களுக்கு என்னென்ன சைஸ்க்கு எவ்வளோ துணி விடணுங்கிறது கிளியராக தெரியாதுல்ல. அதனால தான் நம்ம செஸ்ட் ரவுண்டை கீழே வைக்கும்போது பேக் சைடே நமக்கு இந்த டாட்டுக்கு தேவையான துணி வந்து கிடைச்சிரும். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஸ்டிச்சிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த துணி கொஞ்சம் எச்சா தான் இருக்கும். பேக் சைடு நம்ம டாட்லாம் பிடிச்சது போக நமக்கு இது எச்சா தான் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் டாட் பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைச்சா நமக்கு இங்கே 7 இன்ச் தான் வந்து ரெடி அளவு. டாட் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ 7 இன்ச் ரெடி அளவுனா 7 இன்ச் இங்கே வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் இருந்து 1.5 போட்டுட்டு இப்போ இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து எடுத்துக்கணும். டாட் வேண்டாம்னா சும்மா நான் வச்சு காமிக்கிறேன். வச்சு இது ஃபுல்லாக நீங்கள் கிராஸ் அடிச்சிடணும். அப்போ உங்களுடைய அளவு இதுதான். ஆனால் இந்த அளவை நீங்கள் வந்து அப்படியே வச்சிருங்க. ஏன்னா ஃப்ரண்ட் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லாஸ்ட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடுப்பு எவ்வளோ எடுத்திருக்கோம்? 7 இன்ச்சு. 1 இன்ச்சு டாட்டு சேர்த்து 8 இன்ச்சுங்க வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த 8 இன்ச்சில் டேப்பை ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடித்து சென்டர் வந்து எடுத்துக்கங்க. இதுதான் நமக்கு சென்டர். இதில் இருந்து இந்த சைடில் ஒரு அரை இன்ச், அதே மாதிரி இந்த சைடில் ஒரு அரை இன்ச். இது வந்து டாட்டோடைய உயரம் பிடிக்கிறதுக்காக. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ், ஏ சைஸ் பிளவுஸ் அப்படின்றனால நான் டாட்டோடைய உயரம் 3.5 இன்ச் வச்சுக்கிறேன். 3.5 இன்ச் வச்சிருக்கோம். ஆனால் என்னன்னா நான் 3 பிளவுஸ் ஒன்னா போட்டு கட்டிங் வந்து பண்ண போறேன். அதனால என்ன பண்ணலாம், இந்த டாட் அளவு நமக்கு தெரியாதுல்ல, இந்த மாதிரி பெரிய நீடில் வந்து எடுத்துட்டு இங்கே லைட்டா மட்டும் நீங்க அந்த ஹோல் போட்டு விட்டீங்கன்னா நம்ம அடுத்து இந்த துணியை எடுத்துட்டு பார்த்தோம்னா எல்லா துணியிலும் இதனுடைய மார்க்கிங் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கிங் இருக்கு. இதை கண்டிப்பாக இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். கட் பண்ணங்காட்டி இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அது மாதிரி பண்ணுங்க, அப்போ தான் அடையாளம் வந்து தெரியும். இப்போ நம்ம எல்லா சைடும் மார்க் பண்ணியிருக்கனால நமக்கு வந்து கட்டிங் பண்ணிட்டு டாட் எந்த இடத்துல பிடிக்கணும் அப்படின்றது கரெக்டாக தெரியும். நீங்கள் டக்குன்னு அப்படியே டாட் பிடிக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் அளந்துட்டு இருக்க தேவையில்லை. ஓகே, இப்போ பேக் சைடு கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கீழே பேக் நெக்ல இருந்து தான் இப்படி தான் கட் பண்ணணும். எடுத்தோன்னே இங்கே போய் கட் பண்ணிடாதீங்க. இந்த பீஸ் வந்து பட்டன் பீஸ்க்காக நமக்கு தேவைப்படும்.
நம்ம எங்கே டிராயிங் பண்ணி நிறுத்தி இருக்கிறோமோ அதோட கரெக்டாக நீங்கள் கட்டிங்கை வந்து நிறுத்திக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கூட பண்ணாதீங்க. ஏன்னா துணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக வந்து பண்ணலாம். இப்போ இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக இதை நம்ம லாஸ்ட்டாக கட் பண்ணிக்குவோம். இருந்தாலும் ஒரு சிசர் கட் வந்து பண்ணி வச்சுக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் அதிகமாக எடுத்துக்குங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் சிசர் கட் பண்ணுற நேர் தையல் வரல அப்படின்னா நீங்கள் அரை இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிட்டு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கரெக்டாக உங்களுக்கு இந்த சிசர் கட் நேர் வந்து தையல் வந்து வரும். ஓகே, இப்போ நம்ம ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இல்லை இப்போ வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம்.